இன்னைக்கு அவலை நமக்கு வச்சு தித்தப்பா ஒரு பலகாரம் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். 2 கப்பு அவலு நமக்கு வச்சுக்கலாம். 2 கப்பு முதல்ல நமக்கு வச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சு அவலை நமக்கு வச்சுக்கணும். இப்படி தான் நமக்கு வைக்கணும். தண்ணி உண்டுன்னா ஊற்றக்கூடாது, கணக்காக நமக்கு வச்சுக்கணும். 5 ஏலக்காய் அம்மியில் வச்சு பொடியாக பண்ணிக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். 2 கூடை நெய், 2 கூடை கடலைக்கொட்டை, கருவு கூடாது. 10 முந்திரி, முந்திரி கடலைக்கொட்டை நெய்யில் பொரிச்சாச்சு. இதை பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். பாவு காத்துறதுக்கு 2 கப்பு தண்ணி, தண்ணி குறைச்சிக்கிடுச்சு. 2 கப்பு தண்ணிக்கு 1 கப்பு சர்க்கரை. நல்லா பாவு வேகணும். 2 கப்பு தண்ணி வந்து 1.5 கப்பு தண்ணி ஆகணும். இந்த மாதிரி வெள்ளை நிறம் வந்தா ஏலக்காயை கொட்டிக்கலாம். நல்லா இப்படி கொதிச்சு வெள்ளை நிறம் வந்தா தேங்காய் பூ கொட்டிக்கலாம். கொட்டுறேன். 1 கப்பு தேங்காய் பூ. நல்லா இப்படி கொதிச்சு வரணும். தேங்காய் பூ கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி அவலை கொட்டி கிண்டிக்கலாம். நான் கொட்டுறேன். அவலை கொட்டி அவலில் தண்ணி விடு. அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா கிண்டிக்குங்க. இறக்கி வச்சுக்கலாம். நல்லா கெட்டி பதம் வந்துடுச்சு. இறக்கி வைக்கிறேன். வறுத்து வச்ச கடலைக்கொட்டை முந்திரி கொட்டிக்கலாம். அப்படியே நெய்யாட ஊற்றிக்கலாம். நல்லா இப்படி கிண்டிக்கணும்.
நல்லா கிண்டி எடுத்தாச்சு. அவ்வளோ இனிப்பாரா ரெடி. வாங்க சாப்பிடலாம். அப்படியே வாசனை அப்படியே தூக்குது. கம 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 கமன்னு மணக்குது. புடி புடி சாமி, வாடா தம்பி வா தின்னு. எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதா? அவ்வளோ இனிப்பு பாரா ரெடி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பரா இருக்குதா? இது வேலை ஈஸி தான். சீக்கிரம் செஞ்சு வச்சுட்டா நம்ம பிள்ளை லீவு இருக்குது, விரும்பி சாப்பிடு. உடம்புக்கு நல்லது, சத்தான பொருள்.